தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனங்கள் ஆஹ் வந்து உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பாருங்க, மற்றவர்கள் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, விட்டுறாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள்ல உள்ள வசனத்தை உங்க மத்தியில வாசிக்கிறேன். எண்ணாகமம் பத்து முப்பத்தி மூணாவது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். அவர்கள் கர்த்தருடைய பர்வதத்தை விட்டு மூன்று நாள் பிரயாணம் போனார்கள். மூன்று நாள் பிரயாணத்திலும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு இளைப்பாறுதல் ஸ்தலத்தை தேடி காட்டும்படிக்கு அவர்கள் முன் சென்றது அப்படின்னு வாசிக்கிறது வாசிக்கிறேன். பாருங்க, இந்த வசனம் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக வந்து கர்த்தருடைய பெட்டி வந்து உடன்படிக்கை பெட்டி வந்து முன் சென்றது. அதை வந்து அவர்கள் கொண்டு போனாங்க. ஜனங்கள் வந்து பின்னால வந்து போய்கிட்டு போ போவாங்க. ஆனா பெட்டி வந்து முன்னால வந்து ஆஹ் மோசே ஆரோன் வந்து இவர்களை வந்து சுமந்து போறாங்க. ஆஹ் அவன் வந்து பாருங்க, ஒவ்வொரு நாளும் வந்து அவர்களை வந்து அந்த உடன்படிக்கை பெட்டி வழி நடத்துறது. சில வேளை வந்து ஒரு வாரம், பத்து நாள், ஒரு மாசம் எல்லாம் கீழே தங்கி இருக்கும். திடீர்னு கிளம்பும், ஆஹ் மேகம் வந்து நிக்கும். அப்ப இந்த உடன்படிக்கையை பெட்டி எடுத்துக்கிட்ட வந்து என்ன செய்வாங்க, போவாங்க. இது வந்து அவர்களுக்கு இளைப்பாறுதலை தேடி தரத்துக்காக போடணும். அது பெரிய வந்து அர்த்தம் கொண்டது. பெரிய வந்து இதுல வந்து நிறைய அர்த்தங்கள் வந்து அடங்கி இருக்கிறது. நம்ம வந்து மணிக்கணக்கில் அதை வந்து நம்ம சொல்ல போறதுல பரிசுத்தவங்க தேவனோட பிள்ளைகள் இதுக்கு நிறைய விளக்கங்களை கொடுப்பாங்க. நம்ம சொல்ல போறது ஒரு அஞ்சு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் நம்ம பார்க்க போறோம். பாருங்க, ஆஹ் வந்து அப்ப இவர்களுக்கு வந்து என்ன செய்யுது, இளைப்பாறுதலை தேடி கொடுக்கறதுக்கு உடன்படிக்கை பெட்டி அன்றைக்கு இருந்தது இஸ்ரவேல் நாட்டுல. ஆனா இன்றைக்கு நமக்கு உடன்படிக்கை பெட்டி என்ன, இந்த வேத புத்தகம் தான் நமக்கு உடன்படிக்கை பெட்டி. இந்த உடன்படிக்கை பெட்டியை நம்ம வந்து சுமக்கும் பொழுது, இந்த உடன்படிக்கை பெட்டியை ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ஆஹ் நம்ம நேசிக்கும் பொழுது, அதில் உள்ள வார்த்தையில ஆண்டவர் நமக்காக தந்த அந்த வேத வசனங்களை வார்த்தையில நம்ம படிக்கும் பொழுது அது நமக்கு என்ன செய்யுது, ஒவ்வொரு நாளும் இளைப்பாறுதலை தருகிறது. இளைப்பாறுதல் சொன்னாங்க, இப்ப எந்தெந்த வகையில இருந்தெல்லாம் நமக்கு இளைப்பாறுதல் வேணுங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இளைப்பாறுதல் என்ன, தூங்குறது மட்டும் நமக்கு இளைப்பாறுதல் கிடையாது. ஆனா நம்ம வந்து நம்ம மனசளவுல எந்தெந்த வகையில சுற்று வட்டத்துல நம்ம வந்து பாக்குற எல்லா சூழ்நிலைமையிலையும் நமக்கு சமாதானமா கிடைக்கிறது எல்லாமே நமக்கு இளைப்பாறுதல் தான். நமக்கு அந்த ஒரு சந்தோஷம் தான். அப்ப அந்த இளைப்பாறுதலுக்கு வந்து காட்டும்படி இப்ப இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வந்து இளைப்பாறுதலை காட்டும்படி உடன்படிக்கப்பட்டு போனது போல உங்களோட வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்க, உங்களுக்கு இளைப்பாறுதல் தர்றதுக்கு உங்களுக்கு எந்தெந்த வகையில வந்து இளைப்பாறுதல் தேவைப்படுகிறதோ அந்த வந்து அந்த வழியில நடத்துறதுக்கு இன்றைய தினத்துல அந்த உடன்படிக்கை பற்றிய நீங்க ஒவ்வொரு நாளும் இதை நீங்க தூக்கி சுமந்து அதை வந்து நீங்க படிச்சு அதை வந்து அந்த வசனத்துப்படி நீங்க நடப்பீங்கன்னு சொன்னா கண்டிப்பா ஏசப்பா உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார். உங்க சுற்றுச்சூழல்களை எல்லா சூழ்நிலையும் வந்து உங்களை வந்து துக்கப்படுத்துற வந்து உங்களை இளைப்பாறுதல் இல்லாதபடி தடுமாற வைக்கிற எல்லாவற்றையும் அகற்றி விட்டு கர்த்தர் உங்களை இறைப்பா இளைப்பாறுதலை இது மூலமாக தந்து உங்களை நான் வழி நடத்துவாரு. இதை இன்னைக்கு கை கொள்ளுங்க, இதை படிச்சு பாருங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கிறேன் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமது ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசாப்பா உமது ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை கேட்ட உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசாப்பா உமது ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பெட்டி ஆண்டவரே அப்பா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவரே இளைப்பாறுதலை தேடி கொடுக்கும்படி அவர்கள் முன்பாக சென்றதப்பா. இன்றைக்கு இந்த வேத புத்தகத்தை நீர் எங்களை ஆண்டவரே உமது ஸ்தோத்திர உடன்படிக்கை பெட்டியாக தந்திருக்கிறீர்களே. இது மூலமாக அநேக நேரங்களில் நாங்கள் ஆண்டவரை இளைப்பாறுதல் அடைகிறோம் அப்பா. ஏசாப்பா உமது ஸ்தோத்திரத்தை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே இந்த வேத புத்தகத்து மூலமாக ஆண்டவரே இளைப்பாறுதலை, சந்தோஷத்தை, சமாதானத்தை கொடுத்து ஆண்டவரே உமது ஸ்தோத்திரம் அவர்கள் திரும்புற பக்கமெல்லாம் அவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரை இளைப்பாறுதல் கிடைக்க நீர் உதவி செய்யுங்க. இந்த நாளை தகப்பனை உமது ஸ்தோத்திரம் பிறந்த நாளை சந்திக்கிறோம் ஆண்டவரே பிள்ளைங்கள் பெரியவர்களுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்காக தோத்திரம். ஏசாப்பா உமது தோத்திரம். தோத்திரவர்களெல்லாம் தேவன் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசாப்பா அந்த வருஷம் அவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. இயேசுவே உமது தோத்திரம். படிக்கிற பிள்ளைங்களுக்காக தோத்திரம் தகப்பனே. ஏசாப்பா உமது தோத்திரம். அநேக பிள்ளைங்கள் ஆண்டவரே அப்பா படிக்கிறதுனால ஆண்டவரே உமது தோத்திரம் ஸ்கூலுக்கு போறதுனால சாப்பா ஆண்டவரை சரியா சாப்பிட முடியாதபடி நிறைய பிள்ளைகள் பிள்ளைங்கள் ஆண்டவரை பலவீனமா இருக்கிறார்கள் அப்பா. ஏசாப்பா அவர்களுக்கு கூட நீங்க உதவி செய்யுங்க. இந்த வேத புத்தகத்து மூலமாக ஆண்டவரே அவர்களுக்கு ஆண்டவரே சந்தோஷத்தை இளைப்பாறுதலை சுகம்பலத்தை கொடுத்து வழி நடத்துங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே, உமது ஸ்தோத்திரம் அப்பா. விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே, அவர்களையும் தேவன் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. ஆண்டவரே மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம், அவர்களை ஆசீர்வதிங்க, அவர்களுக்கு உம்முடைய பாதுகாப்பு கொடுங்க ஆண்டவரே. உமது ஸ்தோத்திரம். ஏசாப்பா கடை வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே உமது ஸ்தோத்திரம். வியாபாரிகளுடைய வியாபாரங்களை தேவன் ஆசீர்வதிங்க. கடன்படாதபடி அவர்கள் படுற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை நீங்க கொடுங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரம். நன்றி ஏசாப்பா. உமது ஸ்தோத்திரம். வியாசர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமது ஸ்தோத்திரம். யார் யார் என்னென்ன வியாதினால கஷ்டப்பட்டவர்களா மருத்துவமனையில வீடுகளை இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தகப்பனே நீங்க இளைப்பாறுதலை கொடுங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா. எல்லாரும் ஆசீர்வதிங்க. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் தகப்பனே நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. உமது ஸ்தோத்திரம். சமாதானமற்றவர்களா இருக்கிற ஒவ்வொருத்தருக்கு நீங்க இளைப்பாறுதலை கொடுங்க. இந்த நாள் எல்லாருக்கும் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கெஞ்சி வேண்டிக் கொள்றோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.